தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. சத்தியத்துக்குள் பிரியமானவர்களே, சத்தியத்தை அறியும்படியாக, விடுதலையாக்கப்படும்படியாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். தேவனுடைய கையெழுத்து மனிதனுடைய தலையெழுத்து என்ற இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுப்பதற்காக நன்றி சொல்லுகின்றோம். இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஆராய இருக்கிற சத்தியம் திருத்துவ மனிதன், ட்ரை மேன். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்திலே ஆறு ஏழு வசனங்களை ஆராயும் பொழுது தண்ணீர் கலந்த ஈரமான மண்ணை எடுத்து, அல்லது ஏசாயாவிலே சொல்லப்பட்டிருக்கிறதின்படி களிமண்ணை எடுத்து முதல் மனிதனை ஆதாமை தேவன் வனைகின்றார். பொடி பொடியான மண்ணிலிருந்து தூளிலிருந்து ஒன்றை செய்ய இயலாது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், களிமண்ணை வைத்துதான் பானைகள், சிலைகள், இன்னும் அநேக காரியங்கள் செய்யப்படுகின்றன. ஆதாமையும் தேவன் இப்படித்தான் வனைந்திருக்கிறார், களிமண்ணினாலே. இதிலே மறைந்திருக்கிற இரண்டு காரியங்கள், ஒன்று மண்ணானது, இரண்டு தண்ணீரானது.
மூன்றாவதா ஆதியாகமம் இரண்டு ஏழின் படி மனிதனை அந்த ஈரமான மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதினார். மனிதன் ஜீவ ஆத்துமாவானான் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அப்படியானால் முதல் மனிதன் ஆதாமிலே கலந்திருந்த மூன்றாவது காரியம் ஜீவ சுவாசம். இது காற்றை குறிக்கிறார். ஆகவே முதல் மனிதனாகிய ஆதாமுக்குள்ளாக மண் இருந்திருக்கிறது, தண்ணீர் இருந்திருக்கிறது, காற்று இருந்திருக்கிறது. இந்த மூன்று இல்லாமல் உலகத்திலே எதுவுமே இயங்காது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மண் தான் ஆதாமுடைய உடம்பிலே சதையாக, மாமிசமாக, இரத்தமாக மாறியிருக்கிறார். பெரிய தெய்வீக ரகசியம். இந்த தண்ணீர் தான் மனிதனுடைய உடம்பிலே இரண்டு பங்கு ஜலமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக இந்த காற்று தான் நம்முடைய நாசியின் வழியாக, மூக்கின் வழியாக நமக்குள்ளாக கடந்து சென்று ஆக்சிஜனை உண்டாக்குகிறார். கவனிக்க வேண்டும். ஏன் தெய்வம் ஆரம்பத்திலே ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்திலே வானம், பூமி, சமுத்திரத்தை படைத்தார், காற்று, மண், தண்ணீரை படைத்தார். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்திலே இந்த மூன்றிலும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவைகளை இணைத்து ஆதாமை உருவாக்கி இருக்கிறார். அதை தொடர்ந்து நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் மண்ணும் தண்ணீரும் காற்றும் இன்றியமையாததாக மாறிவிட்டது.
கவனிக்க வேண்டும். இதைத்தான் விஞ்ஞானத்திலே சாலிட் திடப்பொருள் என்றும், லிக்விட் திரவ பொருள் என்றும், கேஸ் வாயு பொருளும் என்றும் சொல்லுகிறார். இந்த மூன்று இல்லாமல் விஞ்ஞான கூற்றின்படி எந்த ஒரு காரியங்களும் உண்டாக்கப்பட முடியாது. இது இன்றைக்கு உலகமெங்கிலும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறார். எந்த ஒரு பொருளை எடுத்தால் அதிலே காற்றும் தண்ணீரும் மண்ணும் கலந்திருக்கிறது. இது தெய்வீக சிருஷ்டிப்பின் ரகசியம் மாத்திரமல்ல, தெய்வீக ஆளுகையின் அதிகாரத்தின் மேன்மையை உறுதிப்படுத்துகிறது. இந்த மூன்றுக்கும் ஏதாவது பிரச்சனை வருமானால் மனிதனுக்கு மரணம், சாவு உண்டாகிறது. மண் என்பது ரத்தம் என்று சொன்னேன். இரத்த குறைவு ஏற்பட்டால், உடம்பிலே இரத்தத்தின் அளவு குறைபடுமானால் மரணத்துக்கு ஜீவன் உண்டா, மரணம் உண்டாகிறது. மனிதனுடைய உடம்பிலே தண்ணீரின் அளவு குறையுமானால் உடல் உறுப்புகள் செயல்படுவது நிறுத்தப்பட்டு மரணம் உண்டாகிறது. மனிதனுக்குள்ளாக காற்று சுவாசம் கடந்து செல்லவில்லை என்றால், மனிதன் சுவாசிக்கவில்லை என்றால் மரணம் உண்டாகிறது. ஆகவே மனிதனுடைய சிருஷ்டிப்பாகிய மண், தண்ணீர், காற்று என்பது எவ்வளவு தெய்வீக சத்தியமாக மாறியிருக்கிறது. இந்த மண், இந்த தண்ணீர், இந்த காற்று, திடப்பொருள், திரவ பொருள், வாயு பொருள் வேதாகமத்தை ஆராயும் போது தேவனுடைய வார்த்தையோடு, தேவனுடைய வசனத்தோடு, தேவனுடைய சத்தியத்தோடு இணைந்திருக்கிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.